ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun pedia tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ரொம்பவே அற்புதம் வாய்ந்த பழங்கால முறை. ஒரே ஒரு கிளாஸ் தண்ணீர், அந்த தண்ணீரை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் போதும், நீங்கள் விரும்புகின்ற நபர் உங்களையே சுற்றி சுற்றி வருவார், உங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பார். இதெல்லாம் எதற்காக பண்ணணும்? நம்மளுடைய அன்பர்கள், நம்மளுடைய அன்பிற்குரியவர்கள் நம்மளோடு எப்போதுமே இருக்கிறதுக்கு, நம்மளை விட்டு பிரியாமல் இருக்கிறதுக்கு, உயிர் உள்ளவரை நம்மளையே நினைக்கணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம்தானே. நம்ம ரெண்டு பேரும் எப்போதும் இணையா இணை பிரியாமல் எப்போதுமே கடைசி காலம் வரை ஒன்றாக சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயம். இப்போ இருக்கிற ட்ரெண்டு மாதிரி பிரேக்கப்பு, எஸ்கேப்பு, பேக்கப் மாதிரி ஆகாமல் இந்த நீண்ட கால ஒரு நல்ல இணக்கமான ஒரு காதல் அன்போடு வாழ்க்கையை வந்து பயணம் செய்வது என்பது அனைவருக்குமே உள்ள ஒரு முக்கியமான வாழ்க்கையில நெறி. ஆனாலும் இந்த காலத்துல நிறைய காரணங்கள்னால பிரிவுகள் ஏற்பட்டு போகுது. இருந்தாலும் இந்த குடும்பம் என்பது ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த இல்லறத்தில் இருக்கிற கணவனும் மனைவியும் எப்போதுமே ஒரு இணக்கமான ஒரு அன்போடு செயல்பட்டால் மட்டும்தான் அந்த குடும்பம் சிறப்பாக நீண்ட காலம் ஒற்றுமையாக வாழ முடியும். இது குடும்பத்துக்கு மட்டும்தானா? அப்படி கிடையாது. இரண்டு உள்ளங்கள், காதலர்களாக இருக்கிறவங்க, புதுசாக திருமணம் ஆக போறவங்க விரும்புகின்ற நபர்களை எப்போதுமே தன்னுடனே வைத்துக் கொள்வதற்கு, எப்போதுமே தன்னை மட்டுமே நினைக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த முறைகளை பயன்படுத்தலாம். இது போன்ற ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல ஆயிரம் முறைகள் வந்து நம்ம முன்னோர்கள் நிறைய ஃபார்முலாலாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் நவீன காலங்களில் நிறைய டெக்னிக்கெல்லாம் அது உள்ளார புகுத்தி நிறைய விதமான முறைகளில் நம்ம அதை பயன்படுத்துகிறோம். இந்த பிரபஞ்சத்தில் கிடைக்கிற பொருட்களையே நமக்கு வந்து உபகரணமாக பயன்படுத்தி நம்ம வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோம், தாந்திரிகம் செய்கிறோம். அதில் ரொம்பவே முக்கியமானது தண்ணீர். இந்த தண்ணீரை வைத்து செய்வது என்பது அலாதியான ஒரு அற்புதமான ஒரு முறை. இந்த பிரபஞ்சம் தோன்றிய காலத்திலிருந்தே தண்ணீரோட தான் இந்த பிரபஞ்சம் தோன்றியது. எல்லாருக்குமே தெரியும், இந்த பூமி தோன்றியது தண்ணீரால தான், உயிரினங்கள் வந்தது தண்ணீரால தான். நீரின்றி அமையாது உலகு.
அதே போல் நீர் இல்லாமல் அந்த உலகமே வந்து இயங்க முடியாது என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். உலகம் மட்டும் கிடையாது, பூமி மட்டும் கிடையாது, மற்ற கோள்களும் நீர் இல்லாமல் அந்த இடத்துல உயிர் வாழ முடியாது என்பது அனைவருக்கும் அறிஞ்ச விஷயம்தான். அதனால நீர் என்பது ஆதாரம் மட்டுமல்ல, நீர் என்பது ஒரு உயிர். அது மட்டும் கிடையாது, நீருக்கும் உயிர் உண்டு. நீர் தான் மற்ற உயிர்களுக்கும் உயிரை உண்டு பண்ணுகிறது. காற்று எப்படி முக்கியமோ அப்படி நீர் கண்டிப்பாக முக்கியமாக இருக்கு. அதனால இந்த நீருக்கு அதீதமான ஆற்றலும் உண்டு. பிரபஞ்சத்துடைய முக்கிய பொருளாக இருக்கிற இந்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றலை கிரகிக்கும், எதிர்மறை ஆற்றலையும் கிரகிக்கும். அது எல்லா வைப்ரேஷன்களையும் கிரகிக்கக்கூடிய தன்மை உடையது நீர். இப்படி இந்த நீரை பயன்படுத்தி தான் எத்தனையோ விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க. இப்போ வந்து முனிவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வதிப்பதற்கும் நீரை பயன்படுத்துகிறாங்க. ஒரு மாந்திரிகம் செய்வதற்கோ அல்லது சாபம் கொடுக்கறதுக்கோ எதுக்காக இருந்தாலும் இந்த நீரை தெளித்து அந்த ஒரு மந்திரத்தை சொல்லும் போது அந்த நீருக்கான ஆற்றல் ஏற்கனவே நீரில் வந்து அவங்களுடைய தவ வலிமையை சேர்த்து வச்சிருப்பாங்க. இதன் காரணமாக அந்த வலிமையை நீர் வழியாக பிரயோகப்படுத்துவாங்க. தவத்துடைய வலிமைகளை நீர் வந்து கிரகிச்சு வச்சிருக்கும், ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கும். தேவைப்படும் போது அவங்க எடுத்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம வந்து இப்போ பேட்டரியில் பவரை ஸ்டோர் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீரை வச்சு அந்த காலத்திலே செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நவீன காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீருக்கு வந்து உயிர் இருக்குது. நீர் வந்து இந்த இப்போ பிரபஞ்சத்தோட ஒளி அலைகளை கிரகிக்கக்கூடியது, நேர்மறை ஆற்றலை கிரகிக்கும் அப்படின்னு இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பல ஆயிரம் வருஷம், பல ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இந்த பிரபஞ்சம் தோன்றிய காலத்திலே நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் கண்டுபிடிச்சி பயன்படுத்திட்டாங்க. அந்த ஃபார்முலாவை தான் நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். இந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற எண்ணுகிற எண்ணங்களை அது வந்து அப்படியே கிரகிச்சு அதை பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ள செய்யும், அது வெளிப்படுத்தும். பிரபஞ்சத்தோடு அது நேரடியாக தொடர்பு கொள்ளும். நம்ம மனதை காட்டிலும் அதீதமான தொடர்பு நீருக்கு உண்டு. ஏன்னா பிரபஞ்சத்தோடைய ஒரு அங்கம் தானே நீர். அதனால நீர் வழியாக நம்மளுடைய எண்ணங்களை நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கு செலுத்தும் போது உடனடியாக அந்த விஷயங்கள் விரைவாக நடந்து முடிஞ்சிடும். இதற்காக தான் அந்த நீரை நம்ம ஒரு ஒரு தூதுவராக நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். ஏன்னா பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம் தானே நீர். அதனால தான் நம்ம அதை ஈஸியாக மீடியேட்டராக பயன்படுத்தி கொள்கிறோம். இப்போ நாம் விரும்புகின்ற நபராக இருந்தாலும் சரி, அல்லது பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது காரியமாக இருந்தாலும் சரி, நீரை பயன்படுத்தி நம்ம கண்டிப்பாக எதை வேண்டுமானாலும் செய்யலாம். நாம் இன்னைக்கு செய்ய போகிறது குறிப்பிட்ட ஒரு நபரை நம் வசப்படுத்துவதற்கு, அவரை நம் பால் ஈர்ப்பதற்கு, நம்மளுடைய அன்போடு அவரை எப்போதுமே கலந்திருக்க செய்வதற்கு. இதற்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளரில், கண்ணாடி கிளாஸில் தண்ணீர் எடுத்துக்கணும். குடி தண்ணீர், சுத்தமான தண்ணீராக எடுத்துக்கோங்க.
இதற்கு வந்து விடியற்காலை நேரம் சிறப்பானதாக இருக்கும். அதே சமயத்தில் இரவு தூங்குவதற்கு முன்னாடி சிறப்பானதாக இருக்கும். பல மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தூங்குவதற்கு முன்னாடி செய்வது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா மனதை தொடர்பு கொண்டு மனதை ஒரு மையமாக வச்சு தான் நம்ம நிறைய காரியங்களை செய்கிறோம். மனமானது ஒரு அமைதி நிலைக்கு போகும் அப்படின்னு சொன்னால் அது தூங்கும் போது தான். தூங்குகின்ற நிலை, தூங்கு தூங்குவதற்கு முன்னாடி இருக்கிற நிலை, இதெல்லாமே நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு அந்த ஆல்ஃபா ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுகிற ஒரு நிலைக்கு நம்ம வந்து மனது வந்து ஒரு அளவு அந்த இடத்துக்கு வரும். அப்போ நம்ம வந்து இது போன்ற விஷயங்களை நம்ம வந்து மனசுக்கு ஆழ் மனதுக்கு செய்யும் போது அந்த விஷயங்கள் விரைவாக நடந்துடும். அதற்காக தான் இந்த மாதிரி டெக்னிக்லாம். அதே போல் விடியற் காலை நீங்கள் எழுந்திருச்ச உடனே உங்கள் மனமும் வெற்றிடமாக இருக்கும். அந்த நேரத்துலையும் உங்களுடைய மனதில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பதிவு செய்யும் போது அது விரைவாக செயல்படும். அதற்காக தான் விடியற் காலை நேரமும் இரவு உறங்குவதற்கு முன்னாடியும் பொதுவாக சொல்கிற ஒரு விஷயம். இதில் ரெண்டு நேரத்துலையும் செய்யலாம், அல்லது எந்த நேரம் உங்களுக்கு சிறப்போ அந்த நேரம் செய்யலாம். இதற்கு நீங்கள் குளிச்சு தான் இருக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் எழுந்த உடனே உங்கள் படுக்கையிலேயே அமர்ந்து கூட செய்யலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. சிந்தனை சிதறுவதற்கு முன்னாடி நீங்கள் இந்த விஷயத்தை செய்வது நல்லது. அதே போல் உறங்க போகும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ஒரு நிலைக்கு மனசை கொண்டு வந்து நீங்கள் இதை செய்யணும். அவ்வளோதான் விஷயம். இந்த ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் எடுத்து உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த சொல்கிற மந்திரத்தை நீங்கள் விரும்புகின்ற நபருடைய பெயரை சேர்த்து அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடியோ மூடாமலோ அந்த தண்ணீரை நோக்கி உங்களுடைய வார்த்தைகள் இந்த தண்ணீரில் பதிவது போல முன்னாடி பக்கம் வச்சுக்கிட்டு அல்லது கையில் பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு எது வசதியோ அது மனதார காட்சிப்படுத்தி கொண்டு அந்த நபரை காட்சிப்படுத்தி கொண்டு இந்த வார்த்தைகள் அதற்கான அர்த்தத்தோடு நீங்கள் வந்து அஞ்சு நிமிஷம் சொல்லணும். அவ்வளோதான். வாய் விட்டு சொல்லணும். ஏன்னா இந்த அதிர்வலைகள் தான் அந்த தண்ணீரில் சேகரிக்கப்பட போகுது. அஞ்சு நிமிஷம் அவசர அவசரமாக சொல்ல தேவையில்ல. அஞ்சு நிமிஷத்தில் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொன்னால் போதும். ஆனால் விஷுவலைசேஷன், காட்சிப்படுத்துவது என்பது ரொம்பவே முக்கியம். அதனால் காட்சிப்படுத்திக்கிட்டு சொல்லணுன்றது தான் மனசில் அதை அந்த நபரை வந்து உருவேற்றி கொண்டு அந்த நபரை சிந்தித்து கொண்டு சொல்லணும். அஞ்சு நிமிஷம் முடிச்சுட்டு அந்த தண்ணீர் எடுத்து நீங்கள் குடிச்சிடலாம். அவ்வளோதான். குடிச்சிட்டு நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி செஞ்சால் தூங்க போயிடலாம். எழுந்த உடனே செஞ்சாலும் குடிச்சிட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை பார்க்க போயிடலாம். அவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. அதிகபட்சம் ஒரு ஒரு வாரம் இல்லை ஒரு ஒன்பது நாள், இருபத்தி ஒரு நாள், இப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களை வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம்.
ஒரு குறிப்பிட்ட நபர் உங்ககிட்ட வந்து அவருடைய மாற்றம், எண்ணத்துடைய மாற்றங்கள், அவருடைய பெயரில் அவருடைய வந்து செயல்பாடுகளில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்களோட உங்களை நோக்கி அவர் வராருன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக இது வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அவர் ரொம்பவே உங்க கூட நெருக்கமாகி விட்டார்னு சொன்னால் நீங்கள் இதை செய்வதை நிறுத்திக்கலாம். இத்தனை நாள் தான் செய்யணும், அத்தனை நாள் தான் கிடையாது. உங்களுக்கு இந்த காரியம் நிறைவேறும் வரையும் செய்யலாம், அல்லது ஒரு வாரம் செஞ்சுட்டு நீங்கள் வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி சௌரியமோ அப்படி. இது நபரை ஈர்ப்பதற்கு, ஒரு பொருளை ஈர்ப்பதற்கோ அல்லது குறிப்பிட்ட காரியங்கள் நிறைவேறுவதற்கோ நீங்கள் இப்படி செஞ்சுக்கலாம். அப்படி செய்யும்போது அந்த நபர்களுடைய பெயருக்கு பதிலாக அந்த காரியத்துடைய பெயர், வேலை வேலை சம்பந்தமாக, படிப்பு சம்பந்தமாகனா அந்த பெயரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அந்த வார்த்தையை வந்து நீங்கள் அதில் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா இது வந்து நிறைவேறும் வரை நீங்கள் சொல்லணும். ஏன்னா காரியம் என்பதனால நமக்கு அது நிறைவேறிய அவசியம், அவசரமாக இருக்கும். அதனால் முடிந்த வரை அது அந்த காரியம் நிறைவேறும் வரை நீங்கள் சொல்லலாம். நிறைவேறினோடனே அதை விட்டுட்டு வேற காரியத்துக்காக நீங்கள் சொல்லலாம். ஒன்றும் பெரிய சிரமம்லாம் கிடையாது. ரொம்ப எளிமையான முறை தான். காலகாலமாக இருக்கிற எளிமையான முறை தான். முறைகள் என்னமோ ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம செய்கிற ஒரு சில விஷயங்களில் ஒரு சில மாற்றங்கள் இருக்கும், அவ்வளோதான். இந்த மந்திரங்கள் மாறலாம், செயல்பாடுகளில் ஒரு சிலதை நம்ம வந்து சேர்க்கலாம், அல்லது ஒரு சிலதை மாற்றி அமைக்கலாம். அப்படிதான் இது ரொம்பவே எளிமையான ஒரு முறை தான். மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு இந்த கற்பனை பண்ணி விஷுவலைஸ் பண்ணி செஞ்சுட்டு உங்களுடைய அடுத்த கட்ட வேலைகளை நீங்கள் செய்ய போயிடலாம். எவ்வளோ விரைவாக நிறைவேறுமோ அவ்வளோ விரைவாக நிறைவேறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக இதெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நீர் தாந்திரிகம், வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக். அதனால் இதை வந்து எல்லாரும் அவர்களுடைய தேவைகளுக்கும் முயற்சி பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த மந்திரம் என்னன்னு சொல்கிறேன். ஓம் வசி வசி, நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் ரீங் வசி வசி. ஓம் வசி வசி, பெயர் ரீங் வசி வசி. ஓம் வசி வசி, பெயர் ரீங் வசி வசி. இது நபரை ஈர்ப்பதற்கு. நீங்கள் ஒரு காரியத்தை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். ஓம் வசி வசி, அந்த காரியம் என்னவாக இருக்கும்? நீங்கள் விரும்பிய வேலையாக இருக்குமா? அந்த வேலையை அதில் எழுதிட்டு ரீங் வசி வசி, அந்த காரியத்தை நடுவில் சொல்லி ரீங் வசி வசி, ரீங் வசி வசி, அவ்வளோதான். இப்படி உங்களுக்கு தேவையானதையும் நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். ஆனால் சிறப்பான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு எளிமையான ஆதிகாலத்து முறை. கண்டிப்பாக அனைவரும் முயற்சி பண்ணி அவரவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.